Hello friends, இது ஒரு உண்மை கதை. அன்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் அற்புத கதை. வாங்க நேரா கதைக்குள்ள போலாம். அமெரிக்காவில் ஒரு நாள் ஒரு நெடுஞ்சாலை ஓரமா ஒரு பென்ஸ் கார் நின்று கொண்டு இருந்தது. பழுதான அதன் சக்கரத்தை மாட்ட முடியாமல் ஒரு பெண் தவிப்புடன் வழியில் செல்வோரிடமெல்லாம் உதவி கேட்டுக்கொண்டிருந்தார். எல்லாருமே வேகமா போயிட்டாங்க. அப்ப அந்த வழியா சென்ற ஒருவர் அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய வந்தார். தன்னை பார்த்து அந்த பெண் பயப்படுவதை புரிந்துட்டு அவரு கனிவான குரல்ல, நான் உங்களுக்கு உதவி பண்ணதாம்மா வந்திருக்கேன், ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு, ஏன் இந்த குளிர்ல வெளியே நிற்கிறீங்க, நீங்க கார் உள்ள போய் உட்காருங்க, நான் ஒரே நொடியில இந்த ஸ்டெஃப்னியை மாட்டி தரேன் அப்படின்னு சொல்லி கிடுகிடுன்னு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மனிதரின் உடம்பெல்லாம் அழுக்கு, முழங்கையில லேசா செராய்ப்பு வேற. ஓகேம்மா, வேலை முடிஞ்சிடுச்சு, இனிமே நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு நான் எவ்வளோ பணம் தரணும் சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. எவ்வளோ கேட்டாலும் அந்த அம்மா கொடுக்க தயாராகவே இருக்காங்க. ஆனாலும் அந்த மனிதர் ஒரு புன்னகையோடு, நான் மெக்கானிக் இல்லைம்மா, இது என் தொழிலும் கிடையாது, ஒரு சின்ன உதவிதான், அதனால எனக்கு எதுவும் பணம்லாம் வேண்டாம், நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இல்லப்பா, நீங்க இந்த நடு வழியில உதவி செய்யல அப்படின்னா எங்க இது என்ன ஆயிருக்கும், இதனால எவ்வளோ வேணும்னாலும் தயங்காம கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு மறுபடியும் அந்த பெண் கேட்குறாங்க. அதற்கு அவர், அப்படின்னா ஒன்று பண்ணுங்க மேடம், என் பெயர் Bryan Anderson, அடுத்த முறை உதவி தேவைப்படுற யாரையாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்ப எனக்கு கொடுக்க நினைக்கிற அந்த தொகையை அவங்க கிட்ட கொடுத்துட்டு என்னை மனசார நினைச்சுக்கோங்க, அது போதும் அப்படின்னு சிரிச்சுட்டு வந்த வழியை பார்த்து போயிட்டாரு பிரேயன். சில மைல் தூரம் போனதும் ஒரு சிறிய உணவகத்தில் காரை நிறுத்தி உணவருந்த சென்றார் அந்த பெண். அங்கு ஒரு பணிப்பெண் வேகமாக வந்து முகத்தை துடைக்க முதலில் ஒரு துண்டை கொடுத்தார். சாப்பிட என்ன வேண்டும் என கேட்டு சுறுசுறுப்பாக பரிமாறினார். அந்த பணிப்பெண் 8 மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு முகத்தில் எந்தவித சோர்வுமின்றி இப்படி வேலை செய்வதை ரசித்தார் அந்த பெண். சாப்பிட்டு முடிந்ததும் அவர் $100 கொடுத்தார். அதை கொடுக்கும் போது பிரேயன் ஆண்டர்சனை நினைத்து கொண்டார். அந்த பணிப்பெண் கட்டணத்தொகை போக கல்லாவிலிருந்து மீதி சில்லறை வாங்கி கொண்டு வருவதற்குள் அந்த பெண் வெளியேறி காரில் கிளம்பியும் போய்விட்டார். அடடா, மீதியை வாங்காமல் போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மேஜையில பார்த்தா கை துடைக்கும் துணிக்கு கீழே இன்னொரு $400 வந்து பணம் இருக்கு. கூடவே ஒரு துண்டுச்சீட்டில், my dear, இந்த பணம் உனக்குத்தான், இந்த சமயத்தில் உனக்கு இது தேவைப்படலாம், மற்றபடி நீ எனக்கு எதுவும் தர வேண்டியது இல்லை. ஒரு நெருக்கடியில் முகம் தெரியாத ஒருத்தர் எனக்கு உதவி செய்தார், அதன் தொடர்ச்சியாக இப்போது உனக்கு நான் செய்திருக்கிறேன். ஒருவேளை எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த அன்பு சங்கிலி அருந்து விடாமல் உதவி தேவைப்படும் வேறு ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் என்று எழுதி வைத்திருந்தார்கள்.
அடுத்த மாதம் பிரசவ செலவுக்கு என்ன செய்வதென்று அந்த பணிப்பெண்ணும் அவர் கணவரும் அதிகமாகவே கவலைப்பட்ட நேரத்தில் இந்த பணம் அவர்களுக்கு பெரிய உதவி. இரவு வீட்டுக்கு போனதும் அந்த பணிப்பெண் தன் கணவரிடம் நடந்ததை மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக விவரித்து சொன்னாள். நல்லவங்களுக்கு நல்லதே தாங்க நடக்கும். நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, கவலையை விடுங்க, my dear Bryan Anderson சொன்னாராம். யார் இந்த Bryan Anderson தெரியுமா? இன்று ஸ்கேட் போர்டு விளையாட்டில் உலக புகழ்பெற்ற லெஜண்ட் தான் இந்த Bryan Anderson. இந்த உண்மை நிகழ்வை கேட்கும்போது உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதல்லவா? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். தக்க நேரத்தில் யாருக்கோ நாம் செய்த உதவி நமக்கு உதவி தேவைப்படும் போது வேறு யாரோ ஒருவர் வழியாக கிடைப்பதை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். இரக்க செயல் சங்கிலி அருந்து விடாமல் இருக்கரம் கோர்ப்போம். நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் யாரோ ஒருவர் நம்மீது காட்டும் அன்பினால்தான். எனவே அன்பர்களே, தேவை இருப்போருக்கு நம் இரு கரங்களையும் நீட்டுவோம், அன்பை பரிமாறிக் கொள்வோம். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவதுதான். அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்தது அல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்தது. விதியும் சதியும் சேர்ந்து ஒருவனை வீழ்த்த நினைத்தாலும் அவன் செய்த தர்மம் அனைத்தும் ஒரு நாள் சரியான நேரத்தில் வந்து சேரும். அன்பு எப்போதும் சிறந்த பரிசுதான். அதை பெற்றாலும் சரி, கொடுத்தாலும் மகிழ்ச்சிதான். ஆலயத்துக்கு செல்வதும் ஆண்டவனை தரிசிப்பதும் மட்டும் ஆன்மீகம் அல்ல. அடுத்தவருக்கு தீங்கு செய்யாமல், பிறரை ஏமாற்றி பிழைக்காமல், எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டி மன அமைதியோடு வாழும் வாழ்க்கையும் ஒரு விதமான ஆன்மீகம்தான். அதுவும் உண்மையான ஆன்மீகமே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.